Hello குட்டீஸ், welcome to our channel Learn and Draw with Neha. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது vegetables, காய்கறிகள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டர்மரிக், மஞ்சள் கிழங்கு.
டர்மரிக், மஞ்சள் கிழங்கு.
பீன்ஸ், விதை அவரை.
பீன்ஸ், விதவரை.
கேரட், மஞ்சள் முள்ளங்கி.
கேரட், மஞ்சள் முள்ளங்கி.
லேடிஸ் ஃபிங்கர், வெண்டைக்காய்.
லேடிஸ் ஃபிங்கர், வெண்டைக்காய்.
பொட்டேட்டோ, உருளை கிழங்கு.
பொட்டேட்டோ, உருளை கிழங்கு.
கேபேஜ், முட்டை கோசு.
கேபேஜ், முட்டை கோசு.
பிரிஞ்சால், கத்தரிக்காய்.
மஞ்சள், கத்தரிக்காய்.
ரேடிஷ், முள்ளங்கி.
ரேடிஷ், முள்ளங்கி.
குக்கும்பர், வெள்ளரிக்காய்.
குக்கும்பர், வெள்ளரிக்காய்.
பீஸ், பட்டாணி.
பீஸ், பட்டாணி.
காலிஃப்ளவர், பூக்கோசு.
காலிஃப்ளவர், பூக்கோசு.
பாட்டில் கார்டு, சுரைக்காய்.
பாட்டில் கோர், சொய்க்காய்.
பிட்டர் கார்டு, பாகற்காய்.
பிட்டர் கார்டு, பாகற்காய்.
ஸ்பினாச், கீரை.
ஸ்பினாச், கீரை.
பீட்ரூட், செங்கிழங்கு.
பீட்ரூட், செங்கிழங்கு.
ப்ராக்கோலி, பச்சை பூக்கோசு.
ப்ராக்கோலி, பச்சை பூக்கோசு.
கேப்சிகம்,
கேப்சிகம், குடை மிளகாய்.
குடை மிளகாய். பம்கின், பூசணிக்காய்.
பம்கின், பூசணிக்காய்.
கார்லிக், வெள்ளை பூண்டு.
கார்லிக், வெள்ளை பூண்டு.
ஆஸ்பரகஸ்,
ஆஸ்பரகஸ், தண்ணீர் விட்டான் கிழங்கு.
தண்ணீர் விட்டான் கிழங்கு. ஆனியன், வெங்காயம்.
ஆனியன், வெங்காயம்.
டொமேட்டோ, தக்காளி.
டொமேட்டோ, தக்காளி.
கரி லீவ்ஸ், கறிவேப்பிலை.
கறி லீஃப், கறிவேப்பிலை.
மஷ்ரூம், காளான்.
மஷ்ரூம், காளான்.
கொரியாண்டர் லீவ்ஸ், கொத்தமல்லி தழைகள்.
கொரியாண்டர் லீஃப், கொத்தமல்லி தழைகள்.
கார்ன், சோளம்.
கார்ன், சோளம்.
ரிட்ஜ் கார்டு, பீர்க்கங்காய்.
ரிட்ஜ் கார்டு, பீர்க்கங்காய்.
டர்னிப், கோசு கிழங்கு.
டர்னிப், கோசு கிழங்கு.
சுக்கினி, சீமை சுரைக்காய்.
சுக்கினி, சீமை சொரிக்காய்.
ட்ரம்ஸ்டிக், முருங்கைக்காய்.
ட்ரம்ஸ்டிக், முருங்கைக்காய்.
Taro root சேப்பங்கிழங்கு.
Taro root. சேப்பங்கிழங்கு.
டர்க்கி பெரி சுண்டைக்காய்.
டர்க்கி வெரி சுண்டைக்காய்.
ஜிஞ்சர் இஞ்சி.
ஜிஞ்சர் இஞ்சி.
யாம் கருணை கிழங்கு.
யாம் கருணை கிழங்கு.
யார்டு லாங் பீன்ஸ் காராமணி.
யார் யாங் பீன்ஸ் காடாமணி.
Elephant foot yam சேனை கிழங்கு.
elephant foot yam சேனை கிழங்கு.
சில்லி மிளகாய்.
சில்லி மிளகாய்.
கேல் பரட்டை கீரை.
கேல் பட்டை கீரை.
ஸ்வீட் பொட்டேட்டோ சர்க்கரை வள்ளி கிழங்கு.
ஸ்வீட் பொட்டேட்டோ சர்க்கரை வள்ளி கிழங்கு.
ஐவி கார்டு கோவைக்காய்.
ஐவிகார் கோவைக்காய்.
ஸ்னேக் கார்டு
சென்கார்
புடலங்காய்.
பொல்லங்காய்.
ஸ்குவாஷ் கார்டு சீமை பூசணிக்காய்.
சுக்கஸ் கார் சீமை பூசணிக்காய்.
லெட்யூஸ் இலைக்கோசு.
லெட்யூஸ் இலைக்கோசு.
ஷாலட் சின்ன வெங்காயம்.
சேலட் சின்ன வெங்காயம்.
செலரி சிவரி கீரை.
செலரி சிவடி கீரை.
பிளான்டைன் ஃப்ளவர் வாழைப்பூ.
பிளான்டிங் ஃப்ளவர் வாழைப்பூ.
கோல்ராபி பசும் நூல்கோல்.
கோலாபி பசும் நூக்கோல்.
பிளான்டைன் வாழைக்காய்.
பென்டைன் வாழைக்காய்.
பிராட் பீன்ஸ்
பான் பீஸ் அவரைக்காய்.
அவரைக்காய். கிளஸ்டர் பீன்ஸ் கொத்தவரங்காய்.
கிளஸ்டர் பீன்ஸ் கொத்தவரங்காய்.
மின்ட் புதினா.
மின்ட் புதினா.
ஆஷ் கார்டு வெள்ளை பூசணி.
ஆஷ்கார் வெள்ளை பூசணி.
கோகனட் தேங்காய்.
கோகனட் தேங்காய்.
சயோட்டி சவ் சவ்.
சயட்டி சோச்சோ.
பனானா ஸ்டெம் வாழைத்தண்டு.
பனானா சம் வாழைத்தண்டு.
பார்ஸ்லே ஓக்கோசு.
பாஸ்லை ஓக்கோசு.
ரா மேங்கோ மாங்காய்.
மேங்கோ மாங்காய்.
லெமன் எலுமிச்சை.
லெமன் எலுமிச்சை.
ஸ்ப்ரிங் ஆனியன் வெங்காயத்தாள்.
சிங்கானியன் வெங்காயத்தாள். எயிட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்தாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.